ஆடுவேன். என் நேரம் அடித்தா சண்டை கொடுத்துட்டு போயிடுவேன்.
இது நல்லா இருக்குதே ப்ரோ.
என்ன
அடிச்ச உடனே சரண்டர் குடுத்துருவீங்களா?
அதுக்குள்ளே வந்து என்னை காப்பாற்றி விட்டுருங்க.
அவிய சைடு ஏஜ் 3 சிவ் இருக்காங்க. ஜப்பானை யார் அடிக்கிறது?
பிரெஞ்சு இருக்காரு, மங்கோல் இருக்கீங்க, அப்புறம் என்ன? ஒருத்தவங்க ஜப்பானியும் இன்னொருத்தவங்க அபசடியும் பாப்பாங்க.
ஜப்பான்லாம் அடிக்க முடியாது.
ப்ரூஸ் கான்கிரர் 3 வந்திருக்கான்.
யாரு?
முடிஞ்சு.
உங்கள் கனவுல மண்ணை வாரி போட்டாங்க. அதுவும் கொஞ்சம் நஞ்ச மணல் இல்லை, ஒரு லோடு மணல் எடுத்து வந்து போட்டாங்க.
யாரு கான்கரர் 3 சொல்லுங்க.
அள்ளி அள்ளி எடுத்துட்டு வந்து போட்டாங்க மூஞ்சி மேலே.
எப்படி ப்ரோ காட்டுது? எனக்கு காட்டவே மாட்டேங்குது. ரேங்க் ஆப்போனன்ட்.
இந்த இதில் பார்க்கணும்.
யாருங்க கான்கரர் 3?
அடிச்சு விட வேண்டியதுதான்.
யாராவது சொல்றீங்க? அடிச்சு இருக்காருங்க அவரு.
யாரா? ஆமாம், யாருமே இப்போதைக்கு கான்குரர் தெரியல. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். Diamond 1, sorry platinum 1, diamond 1, diamond 1. இன்னொருத்தன் அண்டர் ரேங்க்டு.
தள்ளாட்டத்திலே கொஞ்ச நேரம் போயிடுச்சு.
ப்ரோஸ் நான் 2 days ஏறிட்டு போயிடலாம்ல.
போங்க. என் பக்கத்தில் சியானு. இங்கிலீஷு சார். டார்க் ஏஜ் அட்டாக்கே பண்ண முடியாது சார். Irritating fellows.
ஆர்ச்மென் போட்டு போய் அடிக்கலாமே.
ஹார்ஸ்மேன்லாம் போட்டு போய் அடிக்க முடியாது. அவன் அதை சுடுவான், செத்து போயிடுவேன். பக்கத்தில் இருக்கிறவனை யாராவது ஸ்கவுட் பண்ணி கொடுங்க சார்.
என்ன தெரிகிறது? ஓ, ஆட்டுக்குட்டியா? யார் என் பக்கத்தில்? எல்லோ யார்? ஆகாஷ், எனக்கு கொஞ்சம் ஆடு கொடுங்க. ஏ, ஆடு நிறைய வச்சுருக்கீங்களா?
எனக்கே 3 தான் ப்ரோ கிடைச்சிருக்குது.
சார் எனக்கு ஆடு கொடுங்க சார். டார்க் ஏஜ் அட்டாக் பண்ணுறேன் நான்.
எங்க உங்களுக்கு எதுக்குங்க ஆடு? நீங்களே ஆட்டு கொட்டா கட்டி ஆடு வாங்குறவங்க ஆடு கேட்கலாமா? ஆரஞ்சு இருக்கிறான்.
ஆடு கடையே போடலாம். அவரு வைக்கிற ஆடுக்கு.
ஆட்டுக்கோட்டா கட்டி கொடுக்குறீங்களா?
ஆ
ஆட்டுக்கொட்டாவா?
ப்ரூஸ், எனக்கு வேணால் கட்டி கொடுங்க.
நல்லா இருந்தா நான் கட்டித்தரேன்.
உங்களுக்கு ஆடு வாங்கி நான் கொண்டு வந்து தரேன் உங்களுக்கு. ஆட்டு கொட்டா கட்டி எனக்கு கொடுங்க.
<laughs>
இல்லை யாரும் எனக்கு ஆடு தர வேணாம். எனக்கே ஓரளவு கிடச்சிருச்சு, நானே வச்சுக்கிறேன்.
6 ஆடு வச்சுருக்கிறீங்களே, நீங்கள் கேட்கலாமா என்கிட்ட? நான் 5 தான் வச்சுருக்கிறேன்.
இந்தாங்க ப்ரோ ஒரு ஆடு உங்க பேஸ்ல இருந்து தூக்குனேன்னு குடுத்துட்டேன்.
இப்படி பண்ணுறீங்களே.
என் பேஸ்ல இருந்து தூக்கியிருக்கீங்களா அப்படின்னா?
ஒரே ஒரு நைட்ஸாக அமுச்சு விடுவான் அப்புறம் உங்களை அடித்தாங்களாக்கா.
இல்ல. என்ன ப்ரோ டியர் எடுங்க ப்ரோ. ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்க?
டியர் பாருங்க, அந்த 1 கிலோமீட்டர் தள்ளி கொடுத்துக்கிறான். எனக்கு கொடுத்துக்கிறானா அவனுக்கு கொடுத்துக்கிறானா தெரில.
All are playing Octane, my god.
அங்கே ஒரு டியர் இருக்குது அந்த சைடு முக்கில். பரவாயில்ல, இங்கேயே 2 செட் இருக்குது. ஒரு வால் போட்டு அடிச்சுக்கிட்டா நமக்கு நல்லது தான்.
சார் ஒரு நிமிஷம் இருங்க.
சார் ஹார்ஸ போய் பக்கத்துல நிப்பாட்டியிருக்கேன்.
ம்.
ஒரு நிமிஷம்னு ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டாரு.
<laughs>
பெல் அடிக்கிறாங்க, என்ன பண்றது?
அவன்
ஆரஞ்சு பெசாத போயிடு, வந்து வந்து பார்க்காத.
வந்துட்டாருங்க.
10 மினிட்ஸ் ப்ளீஸ்.
வந்துட்டேங்க.
வந்துட்டார் வந்துட்டார், எடுங்க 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 எடுங்க.
எடுங்க அன்பாஸ் பண்ணுங்க.
முக்கியமான சீன் இருக்கிறேன்.
ஏய் இவன் என்ன ஸ்டோன் எடுக்கிறானா?
ஆமாம் ஆமாம், ஸ்டோன் எடுக்கிறான் ஸ்டோன் எடுக்கிறான் ஸ்டோன் எடுக்கிறான். பார்த்துட்டோம்ல.
Escolto.
ஆரஞ்சுக்கு போவோம். அபசட யாராவது அடிக்கணுமே. யார் அடிக்க போகிறீங்க?
நீங்க தான் அடிக்கிறீங்க, நீங்க தான் ஃப்ரெஞ்சு. அபசைடு ஃபர்ஸ்ட் எங்க இருக்கான்?
அதுதான் தெரியல. ப்ளூ தானே, என்ன தான் பார்த்துட்டு போயிருக்கான். என் சைடு தான் இருக்கான்.
ஆரஞ்சு பாத்துட்டு போறான்.
ப்ளூ பாருங்க, செத்தே போயிட்டான்.
சார் 2 வில்லேஜர் லாஸ் இங்கிலீஷ்க்கு.
ஆட்டோ எடுங்க, ஆட்டோ எடுங்க டக்குன்னு.
அதுக்கு தான் இல்லை, வந்துட்டேன் வந்துட்டேன், பக்கத்தில் போயிட்டேன்.
இங்கிலீஷ்க்கு 2 வில்லேஜர் லாஸ்.
லாங் போ தான் ப்ரோ போறேன்.
இங்கிலீஷ்க்கு ரெண்டு வில்லேஜர் லாஸ்டா என்ன ப்ரோ?
ஆமாங்க, இங்கிலீஷ்க்கு 2 வில்லேஜ் லாஸு, ஒரு குட்டி வீட்டு லாஸு. அதுக்கப்புறம் அவன் யூனிட் பண்ணிட்டான், என்னால் அடிக்க முடியல. இவன் பாருங்க வால் போட்டு உட்காந்துக்கிட்டான் டம் ஜம்முன்னு.
எரிங்க எரிங்க எரிங்க. இந்த போட்டு இருக்கான் பாரு.
எவ்வளோ பேரை வச்சு போடுறான் பாருல.
அவங்க ஸ்கவுட்டை கொண்டு ஆட்டை அடிச்சிடும்.
அபாசெட்டு கிளம்பிட்டான். என்ன எல்லோரும் ஷார்ப்பாக இருக்கானுங்களே, ஒரு வில்லேஜ் கொள்ளலை.
ஸ்கவுட்டை கொண்டிருக்கேன் ப்ரூஸ். ஐயோ ஐயோ கேப் இருக்கே.
கொல்ல முடியாதுல்ல, எப்படில கொல்ல முடியும்? அவன் அந்த
ஆமா, வாங்கடா வச்சுட்டு தான் கொண்டு
எவ்வளவு ஆடு?
கேப் இருக்கு ப்ரூஸ், உள்ளார போகலாம் நீங்க.
நான் தான் வால் கட்ட விடாம தடுத்துக்கிட்டு இருக்கேனே.
எவ்வளோ ஆடு? 2 டிசி.
சார் கிங்க வருது ப்ரூஸ்.
ஆமாம் ஆமாம்,
என்ன ஆமாங்கிறீங்க?
கெசிக் ட்ரெயின் ஆகிட்டு இருக்கு.
சீக்கிரம் வாங்க, என்ன டிசி கட்ட விடாம பண்றான்.
சார் நீங்கள் ஏன் சார் அவ்வளோ க்ரீடியாக எங்கேயாவது போய் கட்டுறீங்க?
ஆமாங்க, எனக்கு கோல்டு வேணும். உங்களுக்கு வந்துட்டான் பாரு. நீங்களே கொன்றுவீங்க போல இருக்கான் அவனை. அவனை விரட்டி கொண்டு.
4 வில்லேஜர் கொண்டுட்டான் ஆரஞ்சுக்கு. ப்ளூக்கு போகிறேன். டவர் பாருங்க எப்படி கட்டி வச்சிருக்கான்னு.
ஸ்டோன் எடுக்கிறேன் நிறையா.
2 டவர் கட்டி ஸ்டோன் எடுக்கிறாங்க. 3 TC போடுவான் போல்.
சரி அப்ப அடிச்சிருவோம். நான் ரேம் போடுறேன்.
இங்கே கொண்டுட்டேன்.
Okay super.
Audite
ட்ரேட் எங்க இருக்கு? நீங்க தூக்கிட்டு போறீங்க.
அது அங்கேயே இருக்கட்டும்.
ஆஸ்மன் போடுறான் ப்ளூ. 3TC போட்டாங்க ப்ளூ. ஆனால் அவனும் 2TC போட்டான். ஆரஞ்சும் 2TC, ப்ளூவும் 3TC,
கொளுத்தி விட வேண்டியதுதான் இப்ப.
நீங்க அடிச்சு போட்டான்.
எல்லாரும் 3TC போட்டாங்க.
அடிச்சேன் நீங்க.
ஆரஞ்சு அடித்தேன் ஒரு 4 வில்லேஜ் கொண்டேன். ஆனால் ப்ளூவை தான் இப்போ 2 வில்லேஜ் கொண்டேன். அதுக்கு மேலே முடியல. ஃபார்மெல்லாம் போடுறாங்க அவன் உள்ளே செட்டில் ஆகுறான்.
இந்த
என்ன ப்ரூஸ் கொஞ்சம் பிங்கை கேர்ஃபுல்லா பார்க்கணுங்க. பாருங்க, வில்லேஜை வச்சு ரிப்பேர் பண்றான்.
அதை தான் அடிச்சுட்டு இருக்கேனே. அவனுக்கு இந்த மாதிரி ஐடியல் ஆனாலே வேஸ்ட்டுங்க. அவன் எல்லா வில்லேஜரும் லோ ஹெல்த்துக்கு போயிடுச்சு.
வாங்க வாங்க ரேம் போடுங்க வாங்க. ஆரஞ்சுக்கு
அதுதான் வந்துட்டு இருக்கேன்.
3TC போட்டிருக்கானே ப்ளூ.
முதல்ல அவன் எத்தனை டிசி கட்டிருக்கானோ அத்தனை டிசி உடைக்கிறோம்.
ப்ளூக்கே போய் உஸ் காமிக்கிறேன். ஏஜப்பு யார்? பிங்காக இருக்கிறான்.
பிங்க்கு
பரவ அவனை அடிப்போம் ஜப்பானை.
உள்ளே விடணும். நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சைடாக வந்தீங்கன்னா உள்ளே விடலாம்.
வரேன் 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 இருங்க, இவனுக்கு ஒரு அடி விட்டு வந்துடுறேன்.
Quid
August ஒரு 2 ரேம் போட்டிங்களா? விடுங்க விடுங்க, நான் வரேன். ஆனால் நான் இங்கே வந்துட்டேன், அங்கே வர்றது கொஞ்சம் கஷ்டம்.
இது ஃபாஸ்ட் கேசல் தான் போறான்.
அவன் ஆடு அவ்வளோ வச்சிருக்கிறானே உள்ள. அங்கே போயிட்டாங்க. பிங்கு போயிட்டான்.
சரண்டர் கொடுத்துட்டான்.
ஆடு பூரா கிடச்சிருச்சு.
அவனால
வந்துட்டு
ஏ ஆடு பூரா எனக்கு கூடல, எனக்கு
ஆடு வேணுமா? ஆட்டு கொட்டா இல்லை.
ஆ
ப்ளூல வச்சுக்கிட்டு ஆடு கேட்குறீங்க, என்ன புதுசு?
ஆடு கேட்கலாமா? எல்லாரும் போயிட்டாங்களே.
ப்ளூ சரண்டர் கொடுத்துட்டான் ப்ரோ. இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். முடிஞ்சுச்சு. இன்னொருத்தன் யாரு?
சியானு.
நைட்ஸ் மவுண்டட் சாமுராய் பண்ணலை ப்ரூஸ். அவன் ஒன்று கூட வெளியே வரல.
அதை தான் எங்க பண்றது, நம்ம தான் அடிச்சுக்கிட்டு இருக்கோமே.
அதுதான் அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
நான் உள்ளே போனதுக்கு ஓடி போயிட்டான்.
அவன் பாட்டில் ஆக்சுவலாக த்ரோ பண்ணான்ல அவன். அவன் வில்லேஜர் வச்சு 4-5 வில்லேஜர் ஐடியலாகவே வச்சிருக்கான்ல, இதுல எது எடுக்காம அப்புறம் என்னால ஆகும் அது வீணாகாம.
ஈஸிலாம் போட்டு ஃபார்ம்லாம் போட்டுட்டு இருக்கிறான் இங்க கேட்டி.
இவனும் ஒயிட் ஓவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டான் பாருங்க. ஒரு ஸ்பியர் தான், 2 ஸ்பியர் தான் இல்லை பண்ணியிருக்கான். இவனையும் கொண்டு போய் அடிச்சிருக்கலாம். ஸ்பியரே பண்ணலையே என்னன்னு பார்த்துட்டு இருந்தேன் இவன்.
எல்லாம் பூமாவை ட்ரை பண்ணியிருக்காங்க.
நீ ஆகு, நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். இங்கேவே வச்சுட்டு நான் இவரை க்ரீன் இங்கே ஒரு இது கட்டு தர சொல்லியிருக்கணும் மார்க்கெட்டை. பிளேகன் கொடுக்கவா எப்படி?
ம்.
ம்.
விளாண்ட மாதிரியே இல்லை, ஈஸியாக வின் ஆகிடுச்சு. கேனியான்.
ஓ, இந்த மேப்பா? நல்லா பூம் சிவா பார்த்து எடுப்போம். கேட்டி எடுக்கவா?
இந்த ஃப்ரெஞ்ச் எடுத்துட்டு போய் குத்துங்க போங்க.
அதுக்குள்ளே ஸ்டோன் வாலே அடிச்சிருவாங்க அவன்.